இந்த தேருக்காக கிட்டத்தட்ட எட்நூறு கன அடி தேக்கு மரம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இதனுடைய தோராய எடை பார்த்திங்கன்னா ஒரு பதிமூணு டன் எடையாக இருக்கும். எண்கோண வடிவமைப்பில் செய்யப்பட்ட தேர். இதில் எட்டு தூண்களும் ஒவ்வொரு தூண்களிலும் நான்கு நான்கு துவாரபாலகர்கள் வீதம் முப்பத்தி இரண்டு துவாரபாலகர்கள், கோஷ்ட விக்கிரகங்கள், நான்கு குதிரைகள் மற்றும் தேரோட்டியாக பிரம்மா போன்றவை அமைத்து ஆகம விதிமுறைப்படி அழகுடன் அமைத்திருக்கிறோம்.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? <laughs>
மகாபலிபுரத்துல முதன்முறையா இருபத்தி ஏழு அடி உயரத்துல பிரம்மாண்ட மரத்தேர் வடிவமைக்கப்பட்டிருக்கு. தெலுங்கானா மாநிலத்துக்கு அந்த தேர் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. நான்கு குதிரைகள் பூட்டப்பட்ட பிரம்மா தேரோட்டியா காட்சி அளிக்கக்கூடிய இந்த தேர் பார்க்கவே அப்படி ஒரு பிரம்மாண்டமா இருக்கு. பதிமூணு டன் எடை கொண்ட பிரம்மாண்ட தேரை வெறும் ஆறு மாத காலத்துக்குள்ளேயே ஐம்பது கலைஞர்களை வச்சு வடிவமைச்சிருக்காங்க. வாங்க இதை பத்தி விரிவா இந்த வீடியோல பார்க்கலாம்.
தெலுங்கானா மாநிலம் புவனகிரி அருகில் உள்ள யாதாத்ரி வெங்கடேச பெருமாள் தேவஸ்தானத்திலிருந்து இந்த ஒரு இருபத்தேழு அடி இருபத்தேழு அடி ஆறங்குளம் உயரத்துக்கான மகாரதம் செய்வதற்கான வாய்ப்பு கிடைத்தது. இந்த மாதிரி தேர்கள் வந்து எப்போதுமே வந்து கோயில் வளாகத்தில் தான் செய்வாங்க. பட் முதன் முறையாக மாமல்லபுரத்தில் வந்து இதை எனது நிறுவனத்தில் வச்சு செய்து முழு வேலையுமே முடித்து தற்பொழுது அந்த கோயிலுக்கு எடுத்து செல்லும் பணி நடந்து கொண்டிருக்கிறது.
செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அடுத்திருக்கக்கூடிய பெருமாளேரி பகுதியில் இருக்கக்கூடிய மர சிற்ப கூடத்துல தான் இப்படி ஒரு பிரம்மாண்டமான தேர் வடிவமைக்கப்பட்டிருக்கு. ரமேஷ் தபதி அவர்களுடைய தலைமையில ஐம்பது கலைஞர்கள் இந்த தேரை வெறும் ஆறு மாத காலத்துக்குள்ளேயே வடிவமைச்சிருக்காங்களாம். இந்த தேர் தெலுங்கானா மாநிலம் புவனகிரியில் இருக்கக்கூடிய ஸ்ரீ வெங்கடேஸ்வர பெருமாள் கோயிலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. அந்த கோயிலுக்காக தான் இந்த தேர் வடிவமைக்கப்பட்டிருந்திருக்கு.
இது மட்டும் இல்லாம மகாபலிபுரத்துல தயாரிக்கப்பட்ட தேர்லயே இது மிக உயரமானது அப்படின்னு சொல்றாங்க. இதனுடைய உயரம் இருபத்தி ஏழு அடி, இதனுடைய அகலம் பதிமூணு அடி, இதனுடைய நீளம் பதினாறு அடி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த தேர்னுடைய மொத்த எடை பதிமூணு டன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த தேர் பாத்தீங்கன்னா எட்டு பட்ட வடிவுல இருக்கு. எட்டு தூண்களோட ரொம்பவே அழகா காட்சி அளிக்குது. இதனுடைய முன்பகுதியில பாத்தீங்கன்னா நான்கு வேதங்களை குறிக்கும் வகையில நாலு குதிரைகள் பூட்டப்பட்ட ரதம் மாதிரி காட்சி அளிக்குது. இதுல தேரோட்டி வடிவுல பிரம்மனுடைய சிலையும் செதுக்கப்பட்டிருக்கு. மகாரதம் அப்படின்னு இந்த தேரை அழைக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம இந்த தேர்ல முப்பத்தி ரெண்டு துவாரபாலகர் சிற்பங்கள், நான்கு முனைகள்ல கருடன் சிற்பங்கள் காட்சி அளிக்குது. தேர் முழுக்க எண்ணூறு கன அடி தேக்கு மரத்துல உருவாக்கப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட பிரம்மாண்ட தேர்னுடைய சோதனையோட்டம் வெற்றிகரமா நடந்து முடிஞ்ச நிலையில தான் அந்த தேரை இப்போ கண்டெய்னர் லாரி மூலமா தெலுங்கானா மாநிலத்துக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இது பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.